ஏய், சொல்லு.
தாத்தா, இப்போ வந்து அவரு வீரப்பன், அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது யார் தாத்தா?
அண்ணன் பிள்ளை.
அண்ணன் பையன்.
ஆ, ஆ.
அண்ணன் பையன். அந்த நடுவில் இருக்கிறது அண்ணன், கூட பிறந்த அண்ணன்.
சரிங்க.
கூட பிறந்த அண்ணனோட மனைவி.
அது.
கடைசி.
ஆ, ஆ, சரிப்பா. இது?
கூட பிறந்த அண்ணன் மனைவியோட சின்னம்மா.
அப்படிங்களா? இவர் எப்படி சொந்த ஊரே தாங்களா?
சொந்த ஊர் செங்கப்பாடி, கோபிநாத்தம்.
ஆ, ஆ. எப்படி இங்கே இது பண்ணாரு?
அந்த காலத்து பாட்டன் காடுங்க.
அப்படிங்களா?
அதனால் குணம் வச்சுக்கிறாங்க.
ஆ, ஆ.
முதல் பையன் தான் பாட்டன் காடுன்னு குணம் வச்சது.
சரிங்க.
அண்ணன் பையனை.
ஆ.
அப்புறம் சித்தப்பன் அப்பா அம்மா அப்படி வச்சு வச்சான்.
அவரை பற்றி உனக்கு தெரியுமில்ல எப்படி?
அவரை பற்றி நமக்கு என்ன, அவருக்கு அந்த காலத்தில் காட்டுக்கு சித்தப்பா மக்கள் பெரிய மக்களும் சண்டை வந்துச்சு.
ஆ, ஆ.
எல்லாம் ஒன்று ஒன்று வெட்டி குட்டி பட்டுட்டு அவர் காட்டு பக்கம் போயிட்டாரு.
சரி.
அப்புறம் என் தங்கச்சி ஒருத்தி ஆடு மேய்க்க போய்க்குது அலங்காட்டுக்கு.
ஆ, ஆ.
இந்த பாசக்காரன் ஒருத்தன் கெடுத்துட்டான்.
சரி.
அவனை வெட்டி, தலைக்காய் எடுத்து மாட்டிட்டு, பெட்ரோல் ஊற்றி வச்சுட்டு காட்டு பக்கம் போனது தான்.
ஆ, அப்போ போனவர்.
அப்போ போனவர் தான்.
ஆ.
இவங்க எப்படி இறந்தாங்க இவங்க?
36 வருஷமாக காட்டுக்குள்ளே இருந்து 2004 செத்தாரு. கொண்டாந்து வச்சாச்சு.
அவர் எப்படி இங்கே இருக்கும்போதெல்லாம்?
இங்கெல்லாம் அதிகம் வரமாட்டார்.
ஆ, ஆ.
அவன் அண்ணன் பொண்ணு கட்டி நம்ம ஊர்.
ஆ, ஆ.
நம்ம மாமன் வீட்டு பொண்ணு கட்டிட்டு.
சரிப்பா.
அப்போ வருவாங்க, போவாங்க. அப்போல்லாம் நான் சின்ன பையன்.
ஆ, ஆ, ஆ.
நான் பையனோட சின்ன பையனா. இல்லை, வருவாங்க, போவாங்க, நல்லா பேசுவாங்க, பிடிக்கும், நல்லா இருக்கும்.
தண்ணிலாம் எப்படி இப்போ எப்படி?
தண்ணியா? தண்ணி இருக்குது. தண்ணி பாரு, இந்த வெள்ளை கல்லிட்டு ரப்பா 120 அடி ரப்பாராக கிடக்கும்.
ஆ, ஆ.
இப்போ இவர் போனதுன்னு கர்நாடகாரன் ஏற்றுக்கிட்டான். தண்ணி திறக்க மாட்டேங்கிறான். எந்த அரசியல்காரன் போய் கேட்குறான், தண்ணி கொடுக்கணும். பாருங்க, கொஞ்ச நாள் போனால் டேமு வறண்டு போய் மாட்டேங்குது. குடிக்கிறது தண்ணி இல்லை.
இவர் இருக்கிற வரைக்கும் நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. அவர் யாரும் பொதுமக்களுக்கு துரோகம் செய்யலை.
ஆ, ஆ.
அவரை யார் கெடுக்கணும்னு நினைச்சாரோ அவர் தான் கெடுத்தார் ஒழிய, அவர் பொதுமக்களை வாழத்தான் வச்சுக்கிறாரு.
ஆ, ஆ. சரிப்பா, சரிப்பா. சரிப்பா, ரொம்ப நன்றி.
நன்றி.